Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் நெய் மீன் குழம்பு எப்படி டேஸ்டியாக பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த நெய் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு கிலோ அளவு உள்ள நெய் மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு நெய் மீன் குழம்பு எப்படி டேஸ்டியாக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெய் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, நாலஞ்சு பூண்டு பல் நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது மூணையும் நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது முக்கால் கப்பு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இந்த நெய் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்து கூட நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். கூடவே ரெண்டு தண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் மாறி வரணும், அது வரைக்கும் எண்ணெயில் வதக்கிக்குவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. பச்சை மிளகாய் கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அது கூட அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். வெங்காயம் வதங்கின உடனே இந்த மஞ்சள் தூளும் காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்து நம்ம எண்ணெயில் வதக்கும் போது குழம்பு நல்லா கலராக கிடைக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சள் தூளையும் காஷ்மீரி மிளகாத்தூளையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு கிலோ நெய் மீன்னால மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிடுவோம். ஜாரை கழுகி கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் செப்பரேட் ஆகி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நெய் மீன் குழம்புக்கு தேவையான மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிடுவோம். இது பார்த்தீங்கன்னா வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூளை தக்காளி கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நெய் மீன் குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் வந்து சேர்த்துக்கிடுவோம். புளி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். மீன் குழம்புக்கு எப்பவுமே புளி வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். நம்ம சேர்த்துக்கிட்ட புளி தண்ணி சேர்த்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம்.
மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு முருங்கைக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிடுவோம். மீன் குழம்புல வந்து முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது அதனுடைய மணமும் சரி டேஸ்ட்டும் சரி செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட முருங்கைக்காவை குழம்பு கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து குழம்ப நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். குழம்பு கொதி வந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை லைட்டாக கலந்து விடுவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெய் மீனை வந்து சேர்த்துருவோம். குழம்புல மீனை சேர்த்து ரொம்ப ஃபோர்ஸாக கலந்து விடாமல் லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். இந்த நேரத்தில் உப்பு தண்ணி இதனுடைய அளவுலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு குழம்பு நல்லா வற்றி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுருவோம். குழம்பு கொதிக்கிறதுக்காக மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நெய் மீன் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வற்றிட்டு மீன் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நான் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய் எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். நம்ம சேர்த்துக்கிட்ட தேங்காய் பாலை மெதுவாக கலந்து கொடுத்துருவோம். பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்த உடனே எப்படி க்ரீமியாக மாறுதுன்னு குழம்பு. தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை ஓப்பன்லேயே வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு தண்டு கருவேப்பிலை இலைகளை அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப நேரமும் கொதிக்க விடக்கூடாது, குழம்பு நல்லா இருக்காது. நமக்கு நல்லா க்ரீமியான டெக்ஸ்சரில் நெய் மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம்.
மல்லி இலை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அருமையான மணக்க மணக்க நெய் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த நெய் மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.